ஶ்ரீசக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஶ்ரீசக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி, அகில ஜராஜர ஜனனி நாராயணி, அகில ஜராஜர ஜனனி நாராயணி, நாககங்கன நடராஜ மனோகரி, நாககங்கன நடராஜ மனோகரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஶ்ரீசக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், உலகம் முழுதும் என அகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. ஶ்ரீசக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே உமையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீக்க செய்தாய், நிழலென தொடர்ந்த முன்னூர் கொடுமையை நீக்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஶ்ரீசக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. ஏ துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீசக்ரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில ஜராச்சர ஜனனி நாராயணி நாககங்கணி நடராஜ நாககங்கண நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்ரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதா அம்பிகே. ஜெய ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். துர்கா தேவி கி, லக்ஷ்மி தேவி கி, சரஸ்வதி தேவி கி ஜெய் ஜெய் ஜெய்.